திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டுல அடுத்த தலைப்பா நமக்கு அமைந்திருப்பது கோயில். எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற இடம் கோயில். அதை ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது சங்ககாலம் தொட்டு நமக்கு ஆலய வழிபாட்டினுடைய சிந்தனையெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஔவையார் சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். அப்பர் பெருமான் ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பார். கால்களால் பயன் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சோழா கால்களால் பயன். இப்படி திரு அங்கமாலையில சொல்லுகிற போது, கால்களை பற்றி சொல்லுகிற போது, இந்த கோயிலுக்கு போய் எம்பெருமானை வலம் வந்து வழிபாடு செய்யாத கால்களால என்ன பயன் அப்படின்னே கேட்கிறார். ஆக கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் எந்த கோயில்களுக்கு செல்லணும்னு பார்க்கிற போது இந்த அருளாளர்கள் எல்லாம் சென்று அந்த வழிபாட்டின் வழி நிறைய வரங்களை பெற்று இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ்ந்த பதிகங்கள் பெற்ற தலங்களுக்கு நம்ம சொல்லணும். எங்கே நிறைந்திருக்கின்றவன் தான் இறைவன். ஆனாலும் ஆலயங்கள்ல தான் விளங்கி நிற்கின்றான். இது பால்ல முழுவதும் நிறைந்திருக்கின்ற நெய் வந்து அந்த தயிர்ல விளங்கி தெரிவது போல. பூமிக்கு அடியில பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய இருக்குது. ஆனா எல்லா இடத்துலையும் அது தெரியுதானா? இல்லை, கிணற்றிலே அது விளங்கி தெரிகிறது. அதுபோல பசுவினுடைய உடம்பு இருக்கு, அது முழுவதும் பால் வியாபித்துள்ளது. ஆனாலும் அதன் மடியில தான் அது விளங்கி தெரிகிறது. அது போல எம்பெருமான் எங்கும் நிறைந்திருப்பவன் தான் என்றாலும் இந்த மந்திர ஒலியோடு கூடியதான ஆலயங்கள்ல அவன் விளங்கி நின்று அருள் புரிந்திருக்கின்றார். அப்ப அருளாளர்கள் அந்தந்த இடங்கள்ல அந்த எம்பெருமானுடைய அந்த அருமையை அங்கே அவர்கள் பெற்று இருக்கிறார்கள், அந்த அருளை பெற்று இருக்கிறார்கள். இந்த திருத்தலங்கள்னு சொன்னாலும் ஆலயம்தான், ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப அருளாளர்கள் அந்தந்த இடங்கள்ல எம்பெருமான் வெளிப்பட்டு தந்த அந்த வரங்களை பெற்றிருக்கிறார்கள். இதை புராணங்கள்லையும் திருமுறைகள்லையும் நம்ம நிறைய பார்க்க முடியுது. நால்வர் பெருமக்களும் தளம் தளமாக போய் அந்த எம்பெருமானுடைய அருமையை எல்லாம் அந்த தலத்துல இருந்த மக்களுக்கு புரிய வைத்திருக்கிறார்கள், பாடல்களாக தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த தலங்களுடைய சிறப்பை எல்லாம் அந்த பாடல்கள் தான் நமக்கு காட்டி கொண்டிருக்கின்றன.
அப்படி அவர்கள் சென்று தொழுத அந்த தலங்களை அவர்களை வழியொட்டி நாமும் போய் வழிபாடு செய்யணும். அது மட்டுமல்ல, வந்து சிந்திக்கணும். அந்த போய் வந்த அந்த தலங்களை நாம் சிந்தித்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புடையது. அந்த வகையில தான் அந்த தலங்களை பற்றி நாம் சிந்திப்பதற்கும் அந்த தலங்களினுடைய பெயரை எல்லாம் நாமத்தை, எம்பெருமானுடைய நாமத்தை எப்படி சொல்றோமோ அதே மாதிரி தலங்களினுடைய நாமமும் மந்திர வலிமை உடையது, அதையும் நம்ம சொல்லணும். ஆக அப்படி எம்பெருமானுடைய நாமத்திற்கு சமமான அந்த தலங்களினுடைய நாமத்தையும் நாம் எல்லோரும் உணர்ந்து சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த மூவரும் தேவாரத்திலே திருத்தல நாமக்கோவை அப்படிங்கிற மாதிரி பதிகங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அதில் இப்போ நமக்கு சிந்தனைக்கு உள்ளது அப்பர் பெருமானுடைய திருத்தல நாமக்கோவை. அப்பர் பெருமான் இதை தில்லை அப்படின்னு தொடங்கி தான் ஆரம்பிக்கிறார். அதில் பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வைப்பு தலங்களையும் நிறைய வைத்து பாடியிருக்கிறார். 11 பாடல்கள் கொண்ட பதிகம். இதில் தில்லைன்னு ஆரம்பிக்கிறார் இல்லையா? தில்லைக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. எம்பெருமானுடைய அருள் ஆற்றலை தான் அந்த அம்பலம் அப்படின்னு சொல்ல, தில்லை அம்பலம் அப்படின்னு தான் அது ஆரம்பிக்கும். பாடலே அப்படிதான் ஆரம்பிக்கும். அம்பலம் அப்படின்னா சிற்றம்பலம், தில்லை சிற்றம்பலம் அப்படிங்கிறது சித்துனாலே அறிவு, அது அறிவு வெளியாக இருக்கின்ற அது அந்த இடத்தை நமக்கு காட்டுகின்றார். அருள் வெளி, அந்த இடத்திலே அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. வெளியில தோன்றாத அந்த அருள் நாத ஒலிகளாக இருந்த காரணத்தினால்தான் தேவார திருப்பதிகங்கள் எல்லாம் அந்த தில்லையிலே அந்த இடத்திலே சேமித்து வைக்கப்பட்டன. எம்பெருமானுடைய அருளாற்றல் அறிவு வடிவாக இருப்பது அப்படிங்கிறத உணர்த்துவது தான் சித் அம்பலம். சித்துனாலே அறிவு, அம்பரம்னா ஆகாசம், அதனால சித் அம்பரம், சிதம்பரம் அப்படிங்கிற அந்த பெயரும் நம்ம சொல்லுவோம். அப்ப இப்படி இந்த அருள் ஆற்றல் வெளிப்படுகின்ற இடம், அதை முதலிலே வைத்து நமக்கு அப்பர் பெருமான் காட்டியிருக்கின்றார். திருமுறைகள் அத்தனையுமே நம்ம சொல்லுகின்ற பொழுது முதல்லையும் கடைசிலையும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தான் தொடங்குவோம். அவ்வளோ ஒரு சிறப்புடையது. உபநிடதங்கள்லாம் அதில் அந்த தகர வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தகராஸ் ஆகாசம் அப்படின்னு சொல்றது இதுதான், இந்த இடம்தான். அப்படி எம்பெருமானுக்கு இடமாவது இந்த அருள் வெளி. அதை இந்த திருமேனியாக கொண்டு நிற்கின்ற வகையில், நாமெல்லாம் அதனை புரிந்து கொள்கின்ற வகையில் எம்பெருமான் நடனமாடுகின்ற ஐந்தொழில் செய்கின்ற தன்மையை உணர்த்து நிற்கின்ற இடம். அப்படிப்பட்ட தில்லை சிற்றம்பலத்தை ஒரு முதன்மையாக வைத்து இந்த பதிகத்தை தொடங்குகின்றார் அப்பர் பெருமான். அனைத்து இப்போ இன்னொன்று முக்கியமான சிறப்பு என்னதுன்னா, எல்லா பாடல்களிலுமே கைலாயநாதனையே காணலாமே என்று ரெண்டு ஏகாரத்தோட கைலாயநாதனையே அப்படிங்கிறது அங்கே பிரிநிலை. அங்கே எல்லா இடங்களிலையும் நமக்கு தென்படுவது அந்த எம்பெருமான் கைலாயநாதன் தான் என்பதை அங்கே உணர்த்துகின்றார். காணலாமே என்று தேற்றத்தோடும் காட்டியிருக்கின்றார். இப்படி அந்த கைலையினுடைய சிறப்பையும் எங்கும் விளங்குகின்ற எம்பெருமான் அவனுடைய அருளை நாம் பெறுகின்ற வகையிலே இந்த கைலாயத்தினுடைய தன்மையோடு எல்லா இடத்துலையும் விளங்குகிறான் என்று நமக்கு அப்பர் பெருமான் காட்டியிருக்கின்றார் இந்த பதிகத்திலே. அவருடைய வழியிலே நின்று இந்த பதிகத்தை 11 பாடல்களையும் நாம் தினமும் சொல்லி நிற்கின்ற பொழுது அந்த தல நாமங்கள் மந்திரமாக இருந்து அத்தனை தலங்களுக்கும் நாம் சென்று வந்த பலனை தரும். ஆக பல நன்மைகள், அதாவது வினை நீக்கம் முதலான பல நன்மைகளை நாம் பெறுகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற இந்த கோயில்ங்கிற தலைப்பிலே உள்ள தல மகிமையை உணர்த்துகின்ற இந்த திருத்தல நாம கோவையாகிய பதிகத்தை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். அதில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் வருகின்ற தலங்களை பற்றிய சிந்தனையையும் மேற்கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.